இந்த ஐநூறு ரூபாயே பெரிய பணமா தெரியும் அப்ப தெரியும் யார் உண்மையான பிச்சைக்காரங்கன்னு என்று கெத்தாக சொன்னான் அதை கேட்டு சித்தார்த் கோபத்துடன் உனக்கு எவ்வளவு தைரியம் தான் ஏங்கிட்ட இப்படி பேசுவ என்று அடிப்பதற்காக கையை ஓங்க அதை அப்படியே வளைத்து கீழே இறக்கி ஒரு விஷயத்தை பண்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பண்ணணும் இல்லனா இந்த ஒண்ணும் உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது என்று தீபக் கோபமாக சொன்னவன் கையை விட்டான் அதை கண்டு கார்த்திகாவும் அதிர்ச்சியானாள் ஆ என்று கையை தடவிக்கொண்டே சொன்ன சித்தார்த் உன்னால என்னை என்னடா பண்ண முடியும் எங்க பண்ணு பார்க்கலாம் என்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு முன்னால் சென்றான் உடனே கார்த்திகா அவனை தடுத்து சித்தார்த் வேண்டா விடு நம்ம தகுதிக்கு இவன் கூட எல்லாம் சண்டை போடணுமா நாம வந்த வேலையை பார்ப்போம் என்று சொன்னாள் அந்த சமயத்தில் தீபக்கின் கண்கள் கோபத்தில் சிவந்திருப்பதை கார்த்திகா கவனித்தாள் அவனை பார்க்கும் போது உள்ளுக்குள் ஏதோ ஒரு பயம் தொற்றிக் கொண்டது ஆனால் அதை வெளியே காட்டிக் கொள்ளவில்லை அதன் பிறகு அவள் வலுக்கட்டாயமாக சித்தார்த்தை இழுத்துக்கொண்டு அந்த பில்டிங்கிற்குள் சென்றாள் சித்தார்த் தீபக்கையை முறைத்து பார்த்தபடி உள்ளே சென்றான் தீபக்கும் அவர்களுக்கு பின்னாலேயே பில்டிங்கிற்குள் நுழைந்தான் அவர்கள் இருவரும் சேர்மேன் ரூமுக்கு வெளியே காத்துக்கொண்டிருக்க தீபக் அவர்களை பார்த்தபடி தன்னுடைய கேபினுக்கு நடந்தான் சித்தார்த் இன்னமும் கோபமாக உட்கார்ந்திருக்க சித்தார்த் விடு அவன் கிடக்கிறான் நம்ம ரேஞ்சுக்கு அவன் கூட எல்லாம் இறங்கி சண்டை போடணுமா சொல்லு என்று கார்த்திகா அவனை சமாதானப்படுத்த முயன்றால் கார்த்திகா இந்த ஜோக்கர் ஏன் முன்னாடி குரலை உயர்த்தி சும்மா சீன் போடுறான் நமக்கு கல்யாணம் மட்டும் முடியட்டும் அதுக்கப்புறம் அந்த நாயை என்ன பண்றேன்னு பாரு என்று சித்தார்த்து கோபமாக சொல்லி கொண்டான் இன்னொரு பக்கம் ஆதவன் தீபக்கின் கேபினில் காத்து இருந்து எழுந்து ஹலோ சார் என்று தீபக்கிடம் கை குலுக்கினான் அப்போது தீபக் அவனை உங்களுக்கு கேசவனோட மகன் சித்தார்த்த பத்தி தெரியுமா என்று கேட்க ஆமா சார் கேசவன் நம்ம கம்பெனில நிறைய பிசினஸ்க்கு பார்ட்னரா இருக்காரு ரொம்ப வருஷமா நம்ம கம்பெனியோட டிராவல் பண்ணிட்டு இருக்காரு ஏன் என்ன விஷயம் சார் என்று ஆதவன் குழப்பத்துடன் கேட்டான் அப்படின்னா இன்னையில இருந்து நம்மளோட எந்த பிசினஸும் அவங்களோட பார்ட்னர்ஷிப்ல இருக்கக்கூடாது உடனே எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு அவங்களோட கம்பெனியே மொத்தமா வெளியே அனுப்புங்க என்ன கட்டளையிட்டான் ஓகே சார் என ஆதவன் அங்க இருந்த நகர அப்புறம் ரொம்ப முக்கியமா கிட்ட பாத்ரூம் கழுவுறவங்க கூட எல்லாம் எங்களால பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வச்சிக்க முடியாதுன்னு தெளிவா அழுத்தமா சொல்லுங்க என்று சொன்னான் தீபக் அதை கேட்டு ஆதவன் குழப்பத்துடன் தீபக்கை பார்த்தான் தீபக்கின் கண்களில் இருந்த கோபத்தை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது ஆதவன் தீபக்கின் உத்தரவுப்படி சித்தார்த் கம்பெனியை தரமட்டமாக ஆக்கி வெளியேற்றுவானா ஹலோ மிஸ்டர் கேசவன் ஆம் ஆதவன் எஸ் வி குரூப்ஸோட நியூ சேர்மேன் என்று சொன்னான் புது சேர்மேன் என்று சொன்னதும் ஒரு நொடி பதறிப்போன கேசவன் யெஸ் மிஸ்டர் ஆதவன் நீங்களே எனக்கு போன் பண்றீங்கன்னா கண்டிப்பா அதாவது முக்கியமான விஷயமா தான் இருக்கணும் என்று சொல்ல எஸ்

என்று சொல்ல அதை கேட்டு அதிர்ச்சியான கேசவன் ஏதோ சொல்ல வர ஆதவன் டக்கன போனை கட் செய்தான் இன்னொரு புறம் சித்தார்த்தும் கார்த்திகாவும் சேர்மேனை சந்தித்து திருமணத்திற்கு அழைப்பிதழை கொடுக்க வேண்டும் என்று அவருக்காக கொண்டிருந்தார்கள் ஆனால் நீண்ட நேரமாகியும் அவர்களால் ஆதவனை பார்க்க முடியவில்லை சித்தார்த் நேரம் செல்ல செல்ல பொறுமை இழந்து கொண்டிருந்தான் அப்போது அங்கே வந்த மேனேஜரை பார்த்து இன்னமும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணனும் சீக்கிரம் சேர்மேனை வர சொல்லுங்க என்னோட பேரு சித்தார்த் மிஸ்டர் கேசவனோட பையன்னு சொல்லுங்க அவருக்கு தெரியும் என்று கொஞ்சம் கோபத்துடன் சொன்னான் அதை கேட்டதும் மேனேஜர் அவனை மேலும் கீழும் பார்த்தபடி தன்னுடைய போனை எடுத்து ஆதவனுக்கு டயல் செய்தான் சில நொடிகள் ஆதவனிடம் பேசி அவன் போனை கட் செய்து அங்கே இருந்த இரண்டு செக்யூரிட்டிகளை அழைத்து உடனே இவங்க ரெண்டு பேரையும் இந்த இடத்தை விட்டு கிளியர் பண்ணுங்க என்று சொன்னான் அதை கேட்டு அதிர்ச்சியான சித்தார்த் வாட் உங்களுக்கு என்ன பைத்தியமா நான் யாருன்னு தெரியுமா என்னையே வெளியே போக சொல்றியா எங்களோட கம்பெனியும் இந்த கம்பெனில ஒன் ஆஃப் தி பார்ட்னர் தெரியுமா உங்களுக்கு என்று கோபமாக கத்தினான் சாரி மிஸ்டர் சித்தார்த் உங்க கம்பெனிக்கும் எஸ்வி குரூப்ஸுக்கும் இனி எந்த சம்பந்தமும் இல்ல எங்க புது चेयरमैन ஆதவன் உங்க கம்பெனியோட அக்ரிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாரு அவருக்கு பாத்ரூம் கழுவுறவங்க கூட எல்லாம் வேல செய்ய விருப்பம் இல்லையா அதனால நீங்க இங்க இருந்து கிளம்புங்க என்று சொன்னான் மேனேஜர் அந்த வார்த்தையை கேட்டதும் சித்தார்த் பயங்கர டென்ஷன் ஆனான் எஸ்வி குரூப்ஸ் தங்களுடைய அக்ரிமெண்ட்ஸை கேன்சல் செய்தால் அதனால் அவர்களுக்கு பல கோடி இழப்பு ஏற்படும் அதிலிருந்து மீண்டு வருவது ரொம்பவே கஷ்டம் கிட்டத்தட்ட நடுத்தருதான் என்பது சித்தார்த்துக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது அதை நினைக்கும் போது அவனுடைய நெற்றியிலிருந்து வியர்வை வழி ஆரம்பித்தது மேனேஜர் அப்படி சொன்னதை கேட்டு கார்த்திகாவும் அதிர்ச்சியில் நின்றிருந்தாள் சித்தார்த் கோபத்துடன் நான் இப்பவே சேர்மான பாக்கணும் அது எப்படி அவர் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுப்பாரு எனக்கு காரணம் தெரிஞ்சாகணும் என்று சொல்ல மேனேஜர் அவனிடம் எந்த பதிலும் சொல்லாமல் செக்யூரிட்டியை பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு வெளியில தள்ளுங்க என்று கோபத்துடன் சொல்ல அவர்கள் வேகமாக வந்து சித்தார்த்தின் சட்டை காலரை பிடித்து வெளியே இழுத்தார்கள் அதை பார்த்து பதறி போன கார்த்திகா செக்யூரிட்டியை தடுத்து பிளீஸ் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க நாங்களே கிளம்பிடுறோம் என்று கண்கள் கலங்க சொன்னால் கார்த்திகாவின் முகத்தை பார்த்ததும் செக்யூரிட்டிஸ் அமைதியாக பின்னால் வந்தார்கள் சித்தார்த் கோபத்துடன் மேனேஜரையே பார்த்தபடி நின்றிருக்க அப்போது அவனுடைய அப்பா கேசவனிடமிருந்து அவனுக்கு கால் வந்தது

உண்மையில் என்ன நடந்தது என்று அவனால் இன்னமும் புரிந்து கொள்ள முடியவில்லை சித்தார்த் காரில் ஏறி உட்கார்ந்தவுடன் அவன் தீபக்கை அவமானப்படுத்திய விஷயம் நினைவுக்கு வந்தது சித்தார்த் கொஞ்சம் யோசித்துக் கொண்டே கார்த்திகா இந்த தீபக் தான் இதெல்லாம் பண்றான்னு நினைக்கிறேன் என்று சொல்ல என்ன அந்த ஜோக்கர் எப்படி இதெல்லாம் பண்ணிருக்க முடியும் அவன் பேச்சா அவனோட பொண்டாட்டியே கேட்க மாட்டா இவ்வளவு பெரிய சேர்மேன் கேட்டுருவாரா அவனாலெல்லாம் எல்லாம் நம்மள எதுவும் பண்ண முடியாது சித்தார்த் என்று சொன்னால் கார்த்திகா சீக்கிரம் இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கணும் என்று சொன்ன சித்தார்த் காரை ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்பினான் கார்த்திகாவுக்கும் நல்ல பாடத்தை கற்பித்த நிம்மதியில் தீபக் ஆதவன் கொடுத்த கையெழுத்து போட்டுவிட்டு அங்கிருந்து வீட்டிற்கு சென்றான் வீட்டில் அவனுக்கு ஒரு அதிர்ச்சி காத்துக் கொண்டிருந்தது ஷர்மிலா குடும்பத்தின் தலைவி பாட்டி காயத்ரி தேவி அங்கே உட்கார்ந்திருந்தார் அவருடைய கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த வைர நெக்லஸும் கைகளில் அணிந்திருந்த தங்க வளையல்கள் மோதிரங்களே அவர் எவ்வளவு பெரிய பணக்காரர் என்பதை காட்டியது ஆனால் அவரது நுனி மூக்கில் தெரிந்த கோபம் அந்த சிறிய வீட்டில் அவரால் கொஞ்ச நேரம் கூட இருக்க பிடிக்கவில்லை என்பதை காட்டியது தீபக் கல்யாணத்தில் நடந்த பிரச்சனையில் கணேசனின் மொத்த குடும்பத்தையும் வீட்டை விட்டு வெளியேற்றிய பிறகு காயத்ரி தேவி ஒருமுறை கூட இந்த வீட்டில் காலடி எடுத்து வைக்கவில்லை இப்போது திடீரென சோபாவில் உட்கார்ந்திருப்பதை பார்க்கும்போது தீபக்கின் மனதில் பல கேள்விகள் எழுந்தது தீபக் அதை பற்றியே யோசித்துக் கொண்டு நிற்க அங்கே பவ்யமாக நின்றிருந்த கீதா அத்த டீ எடுத்துக்கோங்க என்று கிளாஸ் ஒன்றை நீட்ட அதை வாங்கி முகர்ந்த காயத்ரி உங்க வீட்டுக்கு கேவலமான டீயை குடிக்கிறதுக்காக நான் இங்க வரல என்று கேவலமாக சொன்னதுடன் கீதாவையும் ஏளனமாக பார்த்தார் வாழ்க்கை ஒரு வட்டோண்டா என்று அந்த காட்சியை பார்த்து மனதிற்குள் சொல்லிக் கொண்டான் தீபக் கீழே என்னெல்லாம் ஆட்டி வைக்கிறான்னு நினைச்சு சிரிச்சான் சட்டன தீபக்கை நிமிர்ந்து பார்த்த மாமியார் கீதாவுக்கு ஜெர்கென்றானது ஐயோ இவன் முன்னால இந்த கிழவி இப்படி பேசிய மானத்தை வாங்குதே என்று நினைத்து கொண்டே கீதா நிற்க தன்னுடைய இருந்து ஒரு இன்விடேஷனை எடுத்து டேபிளின் மீது வீசினார் காயத்ரி தேவி இது என் பேத்தி கார்த்திகாவோட கல்யாண பத்திரிகை ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க கல்யாண வீட்டுல மாப்பிள வீட்டுக்காரங்க கணேச பத்தி கேட்பாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் உங்களை நான் இன்வைட் பண்றேன் ஆனா நீங்க வரது எனக்கு சுத்தமா பிடிக்கல என்று சொன்னவர் திரும்பி தீபக்கையும் ஷர்மிலாவையும் ஒரு முறை பார்த்தார் சரி கல்யாணத்துக்கு வந்து தொலைங்க ஆனா வரும்போது வெறுங்கைய வீசிட்டு வந்துடாதீங்க வரவங்க எல்லாரும் காஸ்ட்லியான கிஃப்ட்ஸோட தான் வருவாங்க நீங்களும் அதே மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்பதான் இந்த குடும்பத்தோட கௌரவம் எல்லாருக்கும் தெரியும் என்று ஓரக்கண்ணில் தீபக்கை பார்த்தவர் சும்மா இந்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் பொக்கையெல்லாம் கொண்டு வந்தா நான் செம்ம கடுப்பாயிடுவேன் என்று சொன்னவர் கணேசை பார்த்து உன்னோட அண்ணன் சுந்தர் கார்த்திகாவுக்கு ஒரு கோடியில கார் வாங்கி கிஃப்ட் பண்றான் அட்லீஸ்ட் நீங்க ஒரு அஞ்சு லட்சத்துக்கு நெக்லஸ் ஆவது வாங்கிட்டு வாங்க என்று வெறுப்பாக சொன்னார் காயத்ரி தேவி அதை கேட்டதும் ஷர்மிலாவுக்கு தூக்கி வாரி போட்டது அவளிடம் மொத்தமாக இருப்பதே ஐந்து லட்சம் தான் அதையும் தீபக்கின் நண்பனுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வைத்திருந்தாள் பாட்டி எங்களுக்கு அஞ்சு லட்சம் ரொம்ப அதிகம் அவ்ளோ காஸ்ட்லியான கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்களால வாங்கி கொடுக்க முடியாது என்று ஷர்மிலா சொல்ல உடனே கீதாவும் காயத்ரி தேவியை பார்த்து ஆமாத்த இப்போ எங்ககிட்ட கிட்ட அவ்வளோ பணம் இல்ல என்று கவலையுடன் சொன்னார் அவர்கள் சொன்னதை கேட்டு கடுப்பான காயத்ரி தேவி உங்களோட கிட்னிய வித்தாவது பணத்தை ரெடி பண்ணுங்க ஆனா குறைஞ்சது அஞ்சு லட்சத்துக்காவது உங்களோட கிஃப்ட் இருக்கணும் என்று கோபமாக சொன்னார் அவருடைய கோபத்தை பார்த்து எல்லோரும் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள் அதன் பிறகு காயத்ரி தேவிக்கு ஒரு நிமிடம் கூட அங்கே இருக்க பிடிக்காமல் வேகமாக வீட்டை விட்டு வெளியேறினார் அவர் சென்றதும் கீதா கடுப்பான தோணியில் கணேஷை பார்த்து உங்க அம்மா எப்படி பேசிட்டு போகுதுன்னு பாத்தீங்களா அஞ்சு லட்சத்தை ஏதோ அஞ்சு ரூபாய் மாதிரி சாதாரணமா சொல்லிட்டு போகுது கார்த்திகாவோட கல்யாணத்தை பத்தி அவ்வளவு அவங்க என்ன பண்ணாங்க வந்தவங்க எல்லாரும் ஆயிரம் மூக்கு முட்டை தின்னுட்டு கார்த்திகாவோட கல்யாணத்துக்கு லட்சத்துக்கு கிப்ட் வாங்கி கொடுக்கணுமா என்று டென்ஷனாக கத்தினார் அதை கேட்ட கணேஷ் மெல்லிய தொனியில் ஆனா கீதா அம்மா சொல்லிட்டாங்கல்ல அத நாம பணிதான் ஆகணும் என்று சொல்ல கீதாவுக்கு இன்னமும் கோபம் அதிகமானது உங்களுக்கு என்ன பைத்தியமா நாம் எதுக்கு கொடுக்கணும் உங்களோட தலைக்கு கீழே கோடி கோடியா பணத்தை வச்சுட்டு தான் தூங்கிட்டு இருக்கீங்களா ஏற்கனவே நீங்க பண்ணன தப்புல முப்பது லட்சத்துக்கு கடங்காரங்களாகி உட்கார்ந்துட்டு இருக்கோம் என்று கத்தினார் கணேஷ் பொறுமையாக கோபப்படாத கீதா நாம இந்த கிஃப்ட கொடுத்தா அம்மாவோட கோபம் குறைய சான்ஸ் இருக்குல்ல ஒருவேளை அவங்க நம்மள வீட்டுக்கு திரும்ப வர சொல்லலாம் நாம இந்த வீட்டை அடமானம் வச்சாவது அவங்க கேட்ட நெக்லஸ வாங்கி கொடுக்கலாம் என்று சொன்னார் இந்த முறை கீதா பேசுவதற்கு முன்பே ஷர்மிளா கொஞ்சம் கோபத்துடன் அப்பா என்ன சொல்றீங்க நீங்க அந்த கார்த்திகாவுக்காக எல்லாம் நம்மளோட வீட்டை அடமானம் வைக்க முடியாது அவங்க நம்மள பாசமா கூப்பிட்டு கூட பரவாயில்ல அவங்களோட மரியாதைக்கு கலங்க வந்துட கூடாதுன்னு தானே நம்மளை இன்வைட் பண்ண வந்திருந்தாங்க என்று சொன்னால் உடனே கீதாவும் ஷர்மி சொல்றதுதான் சரி வீட்டை அடமானம் வச்சுட்டு நாம எங்க திருவிழையா போய் தூங்குறது என்று கோபமாக சொன்னார் அப்போது அவருடைய பார்வை தீபக்கின் மீது தான் இருந்தது தீபக்கிற்கும் அவனுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்று இருந்தது ஆனால் அந்த நேரத்தில் கீதாவின் கோபத்திற்கு ஆளாக விரும்பாமல் அமைதியாக நின்று கொண்டான் சிறிது நேரம் அந்த இடத்தில் அமைதி நிலவியது அதன் பிறகு கீதா ஒரு பெருமூச்சு விட்டபடி தன் மகளை பார்த்து ஷர்மி என்ன இருந்தாலும் அப்பா சொல்றதும் சரிதான் அவங்க முறையா நம்மள இன்வைட் பண்ணலனாலும் நாலு பேருக்கு மத்தியில நாம ஏதாச்சும் பண்ணிதான் ஆகணும் ஏற்கனவே குடும்பத்துக்குள்ள நம்ம பேரு நாரிட்டு கிடக்கு என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு அதை வச்சு ஏதாச்சும் சீப்பான நெக்லஸ் வாங்க முடியுதான்னு பாக்கலாம் என்று சொன்னார் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது